சிவாய நம. திருச்சிற்றம்பலம். Naalvaradiyar திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்கள் திருவடிகளை வணங்கிக் கொள்கிறேன். அருள்மிகு பார்வதி தேவி உடனாகிய அருள்நிறை தெனாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. Naalvaradiyar திருக்கூட்டத்தின் நூற்றி ஆறாவது உழவாரப்பணி ஜூலை மாதம் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருவள்ளுவர் மாவட்டம் செங்குன்றம் திருவள்ளுவர் சாலையில் ஈக்காடு அருகே புன்னம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு புனிதவள்ளி அம்மன் உடனாய அருள்நிறை புண்ணியகோட்டீஸ்வரர் திருக்கோவிலில் உழவாரம். அனைத்து அடியார் பெருமக்களும் விரைவாக வந்தால் அங்கு சுவாமியோட ஆடைகளை துவைப்பதற்கும் மரம் செடி கொடிகளை அகற்றுவதற்கும் வெள்ளை அடிப்பதற்கும் சுவாமியோட பூஜை பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்வதற்கும் ஏதுவாக இருக்கும். அடியார் பெருமக்கள் நேரத்திற்கு வந்து.